அதிகமான நாடுகளை கொண்ட கண்டம் எது? Option A Asia, B Africa, C Antarctica, D Europe. சரியான விடை பி ஆப்பிரிக்கா. ஒரு தலைமுறை சுமார் எத்தனை ஆண்டுகளை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ இருபது ஆண்டுகள், பி இருபத்தி ஐந்து ஆண்டுகள், சி முப்பது ஆண்டுகள், டி முப்பத்தி மூன்று ஆண்டுகள். சரியான விடை டி முப்பத்தி மூன்று ஆண்டுகள். பாம்பு எதன் மூலம் வாசனையை உணர்கிறது? ஆப்ஷன் ஏ கண்கள், பி வயிறு, சி வால், டி நாக்கு. சரியான விடை டி நாக்கு. சூரியனை நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய பிராணி எது? ஆப்ஷன் ஏ நெருப்பு கோழி, பி வான்கோழி, சி கழுகு, டி பருந்து. சரியான விடை சி கழுகு. இதை செய்தால் போதும், பெண்கள் உடனே ஆடையை கழட்டி விடுவார்கள். ஆப்ஷன் ஏ கழுத்தில் முத்தம் வைப்பது, பி பின்புறம் தடவுவது, சி பெண்கள் உடம்பை முழுமையாக தடவுவது, டி மார்பகத்தையும் பெண்ணுறுப்பையும் ஒரே நேரத்தில் தீண்டுவது. சரியான விடை டி மார்பகத்தையும் பெண்ணுறுப்பையும் ஒரே நேரத்தில் தீண்டுவது.